எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி அதே டெய்லர் அதே வாடகை அப்படின்ற மாதிரி காலையிலேயே பிக் பாஸ் வந்து கொளுத்தி போட்டேன். அதில் எல்லாரும் அவங்கவுங்க கருத்துக்களை சொன்னாங்க. நம்ம சொல்லியிருந்தோம் ஏற்கனவே, பூர்ணிமா மாயாவுடைய எச்சைத்தனத்தை, நிக்சனுடைய எச்சைத்தனத்தை எல்லாம் வந்து எக்ஸ்போஸ் பண்ணிட்டோம். ம் அவங்க ஆடினதை அவங்களால ஒத்துக்க முடியல, குரூப் கேம் ஆடினேன் அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க இந்த சைடு ஆடினதை வந்து பார்த்தீங்கன்னா ஆடினாங்க ஆடினாங்க அதாவது எலிமினேஷன் கேம் இவங்க ஆடினாங்களாம், அவங்க அப்படி ஆடலையாம் யாரை எலிமினேட் பண்ணுறதுக்கு. அப்புறம் என்ன எம்முக்கு மணியுடைய ரவீனாவுடைய எடுத்து தூக்கி போட்டேன் அப்படின்னு கேட்டால் அதுக்கு பதில் கிடையாது. அது திண்டுக்கல் பக்கம் திருத்தணி பக்கம் இருக்குன்னு சொல்லி பிட்டை போட்டுருவாங்க. ம் இது ஒரு பக்கம் வந்து முடிஞ்சிருச்சுங்க. அடுத்து அர்ச்சனா வராங்க, சூப்பர்வைசருக்கான நேரம். ஸோ அர்ச்சனா வந்து சூப்பராக பாயிண்ட் சொல்லிட்டு போயிட்டாங்க. யார் பக்கமும் சாயாமல் எனக்கு வெளியே இருந்து பார்க்குறப்ப ஆடியன்ஸுக்கு என்ன ஃபீல் ஆயிடுச்சு அப்படின்னா, நீங்கள் அப்படி குரூப் கேம் அவங்க ஆடுறாங்கன்னு தெரிஞ்சால் கூட நீங்கள் வந்து குரூப் கேம் ஆடாதீங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா வெளியே வந்துடுங்க அந்த கேம் விட்டு, மக்கள் உங்களை வந்து நேர்மையை பார்த்துட்டு அதை வந்து பார்த்துப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க அர்ச்சனா. அது அவங்களுடைய புரிதல் ஆக்சுவலாக. ஆனால் அது வந்து சேஃப் பாயிண்ட். இன்னும் என்ன சொல்லியிருக்கலாம் அப்படின்னா, ஃபேராக தான் நீங்கள் ஆடணும், ஆடலை அப்படிங்கிறத அந்த குரூப்பை பார்த்து சொல்லியிருக்கணும். அப்படிதான் அப்படி தான் நினச்சிட்டு இருக்காங்க அவங்க, அந்த குரூப் தான் தப்பு பண்ணாங்கன்ட்டு. மாயா பூர்ணிமா தப்பே பண்ணல அப்படிங்கிறது அவங்களுடைய மனநிலை அர்ச்சனாவுக்கு. இதுதான் ரொம்ப சேஃப் பிளேயாக நான் பார்க்குறேன். It's not a title winner material அப்படிங்கிறத நான் ஏன் திருப்பி திருப்பி சொல்கிறேன் அப்படின்னா, ரொம்ப சேஃபாக இங்கே ஆடுறது எல்லாருமே கொஞ்சம் மனநிலை வச்சுக்கோங்க. நீங்கள் இங்கே எஃபர்ட் போட்டு நேர்மையாக ஆடினீங்கன்னா வெளியே மக்கள் வந்து நேர்மையாக இருப்பாங்க. நீங்கள் இங்கே தப்பு பண்ணீங்கன்னா வெளியே வந்து மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி பண்ண மாட்டாங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அது காமன் ஃபேக்டர். இங்கே யார் பண்ணது, உங்கள் ஸ்டாண்ட் என்ன அப்படிங்கிறது தான் இங்கே நம்ம வந்து யோசிக்கிறோம். அதை இவங்க கொடுக்கல. அர்ச்சனாக்கு விஜய் வர்மா எவ்வளோ தேவையில்ல, ஒரு ஸ்டாண்டில் நின்னா பாருங்க போய், நீங்கள் பண்ணது தான் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முத்திரை கொடுத்தாங்கல்ல, அந்த மாதிரி நான் சொல்கிறேன். ஒரு ஸ்டாண்ட் வேணும் அர்ச்சனாக்கு. அங்கே வந்து அந்த ஸ்டாண்ட் வந்து அவங்க கொஞ்சம் கொலாப்ஸ் ஆச்சு. மாயா பொண்ணு தான் கை தட்டுறாங்க, ஃபயர் விட்றாங்க, சூப்பர் சூப்பர் மோ இவங்க நேர்மையாக விளாண்ட மாதிரி. அப்போ என்ன சொல்லியிருக்கணும் அர்ச்சனா உண்மையிலே இருந்தால், நீங்களும் தாங்க ஆடலைங்க, நீங்களும் குரூப் இது பண்ணீங்க சொல்கிறதுக்கு பாயிண்ட் அவுட் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு மனசு வந்துச்சா? இல்லை, ஏன்னா வராது. Because is a safe game player. யார்கிட்ட ரொம்ப சேஃபாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி அர்ச்சனாவுடைய கேம் இப்படி இருக்குது அப்படின்றப்ப ஒன்றுமே பண்ண முடியாது. You have to take sides, அவ்வளோதான். நான் நியூட்ரலாக இருப்பேன், ரெண்டு பக்கமும் பார்த்து பார்த்துட்டு அவன் சொல்கிறதுலேயே கரெக்டாக பார்ப்பேன், இவன் சொல்கிறதையும் கரெக்டாக பார்ப்பேன் அப்படிங்கிறது வந்து அது வந்து it's not a fair game அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சுங்க. ஓகேங்களா? அந்த ஒரு பாயிண்ட் சொல்கிறாங்க. அதாவது இந்த கேமை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஃபேராக ஆடணும், சரியா? இன்னொருத்தவங்கள நீங்கள் புஷ் பண்ணி கீழே டபுள் எலிமினேஷன் கேம் விளாடக்கூடாது. இந்த ரெண்டையும் நீங்கள் வந்தீங்க பண்ணனால தான் இந்த கேம் வந்து சுவாரஸ்யம் இல்லாமல் போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அது யார் பண்ணாங்க அப்படிங்கிறத சொல்லலை.
ஸோ அது ஒன்று. ஆனால் பாயிண்ட் கரெக்டான பாயிண்ட், அது பாயிண்ட் நம்ம ஒத்துக்கலாம். அதாவது அதுதான் வந்து மக்கள் வந்து பார்த்துட்டு முடிவு பண்ணிப்பாங்க. அதுதான் நாங்கள் பார்த்துட்டோம். மக்கள் பார்த்துட்டு யார் வந்து அன்ஃபேர் விளாண்டா யார் ஃபேர் விளாண்டா அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியும். சரியா? இவங்க என்னமோ நல்லவங்க மாதிரி சொல்கிறாங்க பாருங்க, அதெல்லாம் நம்மளால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ஸோ ரெண்டு பேர் சைடும் தவறு இருக்குது அப்படிங்கிறது என்னுடைய பாயிண்ட். அடுத்து ஒருத்தன் வராங்க, சரியான சொம்பு பைய வந்து மணியோடைய கேமை நீ விமர்சி, அதில் வந்து மாற்றுக்கிறது இல்லை. மணி நீ வந்து ஆடி இருக்கலாம், நீ பக்கா சூப்பராக விஷ்ணு வந்து மைண்ட் கேம் ஆண்டாரு, ஆச்சு ஊச்சுன்னா சரி ஓகே. ஆனால் மணியை முட்டாள்னு சொல்கிறதுக்கு நீ யார்ரா? நீ ஏன் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கு வந்த சேவலை நல்லா தூக்கி நின்று மண்டை மட்டும் இப்படி இருக்குது, சீக்கு வந்த சேவல் மாதிரி இருக்க, நீ வந்து முட்டாளுன்றியா? ஒருத்தனை பார்த்து ஒருத்தனை வந்து நீ வந்து பர்சனலாக நீ அட்டாக் பண்ணுற, உனக்கு எப்படி உனக்கு இந்த தைரியம் வந்துச்சு முட்டாளுன்னு சொல்லிட்டு? அவன் என்ன முட்டாள்தனம் பண்ணான்? அவன் அவன் கேம்ல லூஸ் மாதிரி சொல்கிறாங்க அவன் விஜயவர்மா. நீ வந்து என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா மணியோட இது பூர்ணிமா இது வராமல் விஷ்ணுவோட அடிச்சிருக்கணுன்றான். டேய் முட்டா பயல, விஷ்ணுவோட தூக்கிட்டான்னா அடுத்து இவன் ஏதோ காலி பண்ணிடுவாங்கடா மாயா பூர்ணிமா, அப்போ இவன் வெளியே இருப்பான்டா முட்டா பயலன்றான். அதெல்லாம் கிடையாது, உங்களை அவன் அடிச்சுக்க மாட்டாங்கன்றான். அட மூதேவி பூர்ணிமா அவளை காலி பண்ணிட்டாளே மணியை, அப்புறம் எப்படி அந்த நம்பிக்கை வரும், ட்ரஸ்ட் வரும் பூர்ணிமா மேலே? இவனுக்கு கேமும் புரியல ஒன்றும் புரியல. வெளியே இருந்து வந்து பார்த்தீங்கன்னா சொம்பு மட்டும் வச்சிருக்காங்க கையில், யார் தப்பானாலும் சரி ஆ மாயா சொம்பு. ஏன்னா எலைட் புத்திங்க அது, இது வந்து எலைட் புத்தி, எலைட் புத்தி இப்படி தான் காட்டுவானுங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட். எவ்வளோ கேவலமாக இருக்குது. அதான் விஷ்ணு கிட்ட சொல்கிறாரு, என்னடா முட்டாள் முட்டாள்லாம் பேசுகிறான் மணி, ரொம்ப வருத்தப்பட்டான். சரி உர்றா அவனே ஒரு பைத்தியக்காரன் அப்படின்ற மாதிரி விஷ்ணு வந்து சொல்லி முடிச்சிட்டாங்க. ஸோ ஆக மொத்தம் இந்த கேமே அன்ஃபேர், அவ்வளோதான் என்னுடைய பாயிண்ட். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.